ஆட்டோமேஷன் துறையில் உலக அளவில் முன்னணியில் உள்ள அமெரிக்காவின் Rockwell Automation நிறுவனம் சென்னையில் புதிய தயாரிப்பு தொழிற்சாலையை திறக்க உள்ளது.
தொழிற்சாலைகளின் உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்கான தானியங்கு உபகரண உற்பத்தி மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்ப உபகரணங்களின் உற்பத்தியில் Rockwell Automation நிறுவனம் முன்னிலை வகிக்கிறது. இந்த நிறுவனத்தின் புதிய முதலீடு தொடர்பான தகவலை எக்ஸ் தளத்தில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா வெளியிட்டுள்ளார். மேம்பட்ட உற்பத்தி துறைக்கான இந்தியாவின் தலைநகரமாகவும் உலகளாவிய அளவில் மேம்பட்ட உற்பத்தி மையமாகவும் வளர்ந்து வரும் தமிழ்நாட்டின் நிலையை Rockwell Automation நிறுவன முதலீடு மேலும் வலிமைப்படுத்தும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் மேம்பட்ட உற்பத்தி துறையில் தமிழ்நாடு காணப்போகும் புதிய தொழில்நுட்ப முதலீடுகளின் துவக்கமாக இந்த புதிய முதலீடு இருக்கும் என்று அமைச்சர் டி ஆர் பி ராஜா பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தக விரிவாக்கமானது கடந்த ஜனவரியில் சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உறுதி செய்யப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்கு ஆட்டோமேஷனின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் தமிழ்நாடு வகிக்கக்கூடிய ஒருங்கிணைந்த பங்கை முன்வைப்பதற்காக Rockwell Automation நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான பிளேக் மோரெட்டை சந்தித்ததாக அமைச்சர் ராஜா கூறியிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் தமிழ்நாடு தொடர்ந்து குறிப்பிடத்தக்க உலகளாவிய முதலீடுகளை ஈர்த்து நமது வலுவான உற்பத்தி திறனை வெளிப்படுத்தி வருவதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஒரகடத்தில் அமையும் புதிய Rockwell Automation உற்பத்தி ஆலை அந்த பகுதியின் உற்பத்தி சூழலை மேலும் மேம்படுத்தும் என்று அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முற்பாதியில் இந்த ஆலை திறக்கப்படும் என்றும் இது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு உயர்தரமிக்க வேலைவாய்ப்பை தருவதற்கான நமது அர்ப்பணிப்பை முன்னோக்கி நடத்தி செல்லும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.